எந்திக்கணும், போகணும், அதுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்தது, அப்படியே போய் அதுக்கு அடுத்து திருப்பி தூங்கணும், அப்புறம் திருப்பி காலையில எந்திரிக்கணும், அது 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 இப்படியே ஒரு இயந்திரத்தை மெக்கானிக்கல் லைஃப்னு சொல்லுவாங்க, இயந்திரத்தனமான ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை வாழ்கின்ற பொழுது என்ன ஆகுது? ஆத்மாவிலே ஒரு தொய்வு. என்னடா வாழ்க்கை! ஆனா ஆத்மா தொய்ந்து போயிடுச்சுன்னு சொன்னா, ஆத்மா வந்து ஒரு பள்ளம் விழுந்துருச்சுன்னு சொன்னா அதை நிரப்பப்படணும். இல்லைன்னா அது என்ன ஆயிரும்? அது தற்கொலை எண்ணத்துல கொண்டு வந்து விடும். சிந்தை
Bible Minds Tamil, a channel reveals Bible in depth.
இப்படிலாம் வாழணும், வீட்டுக்கு இப்படிலாம் சமைச்சு கொட்டணும்னு இருக்குதா? இப்படிலாம் உங்களுக்கு செய்யணும், இப்படிலாம் உழைச்சு போடணும்னு இருக்குதா? என்னத்தை உழைச்சு போட்டாலும் என்ன நடக்குது? எவன் என் பேச்ச கேட்கிறான்? ஒண்ணும் இல்லை. அப்போ ஒரு இயந்திரமான ஒரு வாழ்க்கை. ரெண்டாவது சொல்றோம், உழைப்புக்கு ஏற்ற ஒரு பலன் இல்லைன்னு சொன்னா ஆத்மா என்ன செய்யுது? ஒரு வெறுப்பு வந்துடுது. எவ்வளவு உழைக்கிறோம், ராப்பகல் பார்க்காம உழைக்கிறோம், அந்த உழைப்புக்கான பலன் இல்லையே. அந்த பலன் இல்லாதப்போ ஒரு தொய்வு, கஷ்டமா இருக்குது. எவ்வளவு வேலை வாங்குறாங்க, காலையில ஆறு மணிக்கெல்லாம் ஓடிடுறேன் நான், வேலை செய்யறேன், நான் நைட்டு வர்றதுக்கு ஒன்பது மணி ஆகுது, நல்லா சந்தோஷமா தான் கொடுத்த வேலையை கரெக்டா தான் செய்யறேன். ஆனா அந்த பல உழைப்புக்கேற்ற பலன், ஒரு அப்ரிசியேஷன், ஒரு பாராட்டு, ஒரு வாழ்த்து, ஒரு இன்கிரிமெண்ட், ஒரு சம்பள உயர்வு எதுவுமே இல்லைன்னா என்னடா, எதுக்குடா இந்த ஓட்டம் ஓடுறோம் வரும் இல்லையா? அதுக்கு தான் தொய்வு இல்லையா? அடுத்து நம்ம உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை, ஒரு கனப்படுத்துதல் இல்லை, அன்பு இல்லை, ஏற்ற கூலி இல்லை. இந்த உழைப்பு இவ்வளவு உழைக்கிறோம், இவ்வளவு பாடுபடுறோம், கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குதான்னு பார்த்தா அந்த முன்னேற்றமும் இல்லை. போட்டது அப்படியே கிடக்குது, அப்படியே இருக்குது, அப்படியே இருக்குது, ஒரு வளர்ச்சியும் இல்லை. பாவ காரியங்கள், அதனால ஏற்படக்கூடிய மன வருத்தங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், அப்புறம் மன சரி ரைட் எல்லாத்தையும் இது பண்ணி வச்சுட்டு இன்னையில இருந்து நாளையில இருந்து புதுசா ஓடுவோம். சரி போனது போட்டோம், நடந்தது நடக்கட்டும் இருக்கட்டும், நம்ம புதுசா நாளையில இருந்து ஆரம்பிப்போம் சொன்னா அதுக்கும் வழி இல்லை. நாளைக்கு இதே சோர்வு, இதே பலவீனம், திரும்ப ஒரு ஒட்டே நாள் மனம் திரும்ப பார்த்தாலும் முடியாது. தடைகளை உடைச்சிட்டு ஓடுறதுக்கும் பலவீனம் ஆகி போச்சு. கட்டுக்களை அவிழ்த்துட்டு ஓடுறதுக்கும் முடியலை, விடுதலை இல்லை. அப்போ இந்த காரியங்கள் இந்த ஆத்மாவை என்ன செய்யுது? அப்படியே டென்ஷன், அது நல்ல ஸ்டிஃபா டென்ஷனா இருந்த கம்பி என்ன செஞ்சது? கயிறை லூஸ் பண்ணி என்னத்துக்கு வாழ்ந்து என்னத்தை பெருசா சாதிச்சிட்டோம். அவன் அவன் ஓடி இந்நேரம் சொல்லுவாங்க, உன் வயசுல உள்ளவெல்லாம் இந்நேரம் ரெண்டு வீடு வச்சிருக்கான், மூணு வீடு வச்சிருக்கான், உன் வ உன் வயசுக்கு நானா எப்படி இருந்தேன் தெரியுமா அப்படி. அதுல ஒரு ரெண்டு பேரு இந்த இதை விட இன்னொரு பெரியது என்ன இருக்குன்னா, இவ்வளவு ஓடுறிய உனக்கு என்ன பிரயோஜனம் ஏத்தி விடுற ஆட்கள் வேற இருப்பாங்க. இவ்வளவு ஓடுறல, பைபிளை தூக்கிட்டு ஓடுற, பிரேயர் பிரேயர் ஓடுற, ஜப ஜபன்னு ஓடுற, உனக்கு என்ன கிடைச்சது? உனக்கு என்ன நடந்துச்சு? உனக்கு இந்த இன்னும் இப்படிதானே இருக்கிற, இன்னும் இப்படிதானே இருக்காரு உன் வீட்டுக்காரு, இன்னும் இப்படிதானே இருக்காரு உன் மனைவி, இன்னும் உன் பிள்ளைங்க இப்படிதானே இருக்குது, ஒரு வேலை கிடைக்கலையே, ஒரு இது கிடைக்கலையே, அது கிடைக்கலையே, அது இல்லை. இந்த காரியங்கள் எல்லாம் என்ன செய்யுது? நம்முடைய ஆத்மாவை தொய்வுபடுத்துறது. தொய்வு, தொய்வு அப்படியே. இது விடாய்த்தல் இல்லை, இது என்னது? தொய்வு. இதை இது வந்து ஆள் பார்த்தா நல்லா இருப்பாங்க, காலையில எந்திரிச்சதுல இருந்து சாயங்காலம் வரைக்கும் நல்லா வேலை செய்வாங்க, நல்லா ஓடுவாங்க, நல்லா எல்லாம் எல்லாமே நல்லா நடக்கும். வெளியே சிரிக்கிற உள்ள அழுகிறம்பாங்கல்ல, அது மாதிரி தொய்வு, ஆத்மால ஒரு தொய்வு. என்ன செய்யறதுனே புரியல. அப்ப இந்த தொய்வு என்ன செய்யப்படணும்? இழுத்து கட்டப்படணும், நிரப்பப்படணும். ஒரு பள்ளம் விழுந்துருச்சு. இப்படி ஸ்ட்ரைட்டா இருந்த இதுல என்ன ஆயிடுச்சு? ஒரு பள்ளம். அந்த பள்ளம் அப்படியே இறங்கிக்கிட்டே போகுது, பள்ளம் பெருசாயிட்டே போகுது, பெருசாக பெருசாகி பெருசாகி போய் அப்படியே பெரும் பள்ளமாகி மொத்தமா எல்லாம் விழும். இந்த ஒரு பூமியில பள்ளம் தோணுன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் பக்கத்துல உள்ள மண்ணு விழும், அப்புறம் அடுத்த மண்ணு விழும், அப்படியே கீழே போக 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 மொத்தமா என்ன செஞ்சிடும்? கீழே விழும். கடைசியில மொத்தமா அந்த ஆத்மா ஒண்ணுமில்ல. அப்போ இந்த இந்த தொய்வு வந்து என்ன செய்யப்படணும் அப்படின்னா நிரப்பப்படணும். அதைத்தான் சொல்ற, தொய்ந்த ஆத்மாவை நிரப்புவேன், விடாய்த்த ஆத்மாவை சம்பூரணமாக்கும், நல்லா பூரணமாக்கிடுவேன், திடமாக்கிடுவேன். நான் விடாய தொய்ந்த ஆத்மா என்ன செய்வேன் நானு? அப்படியே பள்ளத்தை போட்டு நிரப்பி நிரப்பி மெத்தி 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 அப்படியே நேரா கொண்டு வந்து நிற்பேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஸ்தோத்திரம். இந்த சில சமயம் டீ கொடுப்பாங்க வீட்டுல. டீ கொடுக்கும்போது நான் பார்ப்பேன். பார்த்தோன்னா பார்த்தா அப்படி எட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். நான் சொல்லுவேன், ஏம்மா கொஞ்சம் கூழாங்கல்லும் கொண்டு வந்துருமா. எதுக்கு போட்டா தானே தண்ணி மேல வரும், டீ மேல வரும். அது மாதிரி இந்த பள்ளம் என்ன செய்யப்படணும்? கொஞ்சம் கொஞ்சமா அதுல போட வேண்டியதை போட்டு நிரப்ப வேண்டியதா இருக்கு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போ இந்த இந்த காரியங்கள் ஆத்மாவுல ஏற்படக்கூடிய தொய்வு நிலையானது, இந்த தொய்வு, இந்த இந்த இரு இறுக்கமான தன்மையை விட்டுட்டு ஆண்டவருக்குள்ள விசுவாசத்தை நிலைச்சிருந்தோம். ஆரம்பத்துல நாம ஆரம்பத்துல நம்ம ஆண்டவருக்குள்ள வந்தப்ப நமக்கு இந்த இதெல்லாம் கிடையாது, தொய்வுலாம் கிடையாது. அப்படியே நல்லா நிப்ப, ஏசப்பா இருக்காரு எனக்கு, எல்லாத்தையும் சொல்றது ஏசப்பா. ஆஹ் வந்தப்பா நானு இப்ப சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கேன், பைபிள் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம், ஆறு வருஷம் இல்லையா?
காரணம் என்னன்னா அது நிரப்பப்படும், அது நிரப்படும். ஒரு பள்ளம் விழும்போது அதை நிரப்பி இருந்தோம்னா அடுத்த பள்ளத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்கி அங்க போடுறது, அது டபுள் பள்ளம். அப்புறம் அதை அடைக்கிறதுக்கு இங்க இருந்து எடுத்து அங்க போடுறது, ஷிஃப்டிங். கடைசியில பார்த்தா ஒரு பெரிய பாதாளத்துக்கு கீழே நின்றுட்டு இருப்போம். இல்லையா? முதல்லயே நம்ம என்ன செய்யப்படணும், இந்த ஆத்மால நிரப்பப்பட்டுட்டோம்னு சொன்னா அது தொய்ந்து போகக்கூடிய நிலைமையில இருக்காது. அல்லேலூயா சொல்லுங்க. இது இது விசுவாசிக்கு மாத்திரம் இல்லைங்க, விசுவாசிக்கு மாத்திரம் இல்ல, போதகனுக்கு இதே நிலைமைதான். என்னடா இது, வாரா வாரம் பிரசங்கம் பண்றோம், வாரா வாரம் சொல்றோம், வாரா வாரம் ஆலோசனை குடும்ப வீட்டு ஜெபத்துல சொல்றோம், இந்த பிரேயர்ல சொல்றோம், ஆராதனையில சொல்றோம், உபவாச கூட்டத்துல சொல்றோம். எது சொன்னாலும் இந்த பள்ளம் என்ன செய்ய மாட்டேங்குது, நிரம்பவே மாட்டேங்குது. அப்ப அவருக்கு என்ன அது அடுத்து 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 ஒரு தொய்வு, ஆத்மால என்ன செஞ்சது, ஒரு தொய்வு வந்து கொண்டே இருக்கிறது. அவருக்கும் ஆத்மா என்ன செய்யப்படும், விடாய்த்து தொய்ந்து போகும். அதனால விசுவாச குடும்பத்தாருக்கு மாத்திரம் இல்ல, போதகனுக்கும் ஆத்மா தொய்ந்து போயிடும். அப்புறம் போதகர் எப்படி போசிக்கிறது, அவர் போய் ரெண்டு நாள் தனி பிரேயர் உட்காந்துட்டு வரணும், அல்லது அவரு போய் ஒரு மீட்டிங்ல உட்கார்ந்து ஆண்டவரே தொய்ந்து போன ஆத்மாவை நிரம்ப பண்ணுங்கப்பா. உண்மை அதான் நடக்கும், நடக்குது. ஒவ்வொரு போதகரும் என்ன செய்யறான்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை இங்க வந்து நிக்கிறதுக்கு ஏழு ஆறு நாட்கள் என்ன செய்யறான், போராடி கொண்டுதான் இருக்கிறான். இந்த ஏழாவது நாள் இங்க வந்து நிக்கின்ற பொழுது அவன் ஆத்மால என்ன செஞ்சிடக்கூடாது, விடாய்த்து இருக்கக்கூடாது, பலவீனமா சரீரமும் பலவீனமா இருக்கக்கூடாது, ஆத்மாவும் தொய்ந்து போயிருக்க கூடாது, நிரப்பப்பட்டிருக்கணும். ஆவியினால நிரப்பப்பட்டு சரீரத்துல பலவீனம் இல்லாம சரீரமும் போஷிக்கப்பட்டு அப்படி வந்து நின்னானாக்கா அங்க ஒரு பெரிய விடுதலையா இருக்கும். அதனால்தான் சொல்லுவாங்க, உங்களை நடத்துகிறவர்கள் சந்தோஷமா உங்களை நடத்துறபடிக்கு அவங்க இருதயத்தை என்ன செஞ்சிடாதீங்க, கலங்கடிச்சிடாதீங்க. ஒவ்வொரு வாரமும் ஒரு போராட்டம். அவங்க விசுவாசிக்கு ஒரு போராட்டம், அவங்களுக்கு இல்ல இல்ல அவங்களுக்கு ஒரு போராட்டம். அதே போராட்டம் எங்க நடக்குது, போதகனுக்கு ஒரு போராட்டம். அவங்க ஏழாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் போஷாக்கு கிடைக்காதா, என் ஆத்மா விடாய்த்து போயிருக்கு, என் ஆத்மா தொய்ந்து போயிருக்கு, ஒரு போஷாக்கு கிடைக்காதா, ஒரு நிரப்ப மாட்டாரான்னு வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. இங்க போதகர் என்ன பண்றாரு, கொஞ்சம் போஷாக்கு இவங்களுக்கு கொடுத்து இவங்க சாப்பிட மாட்டாங்களா, கொஞ்சம் இவங்க பலவீனமெல்லாம் மாறாதா, இவங்க சோர்வுலாம் போகாதா, இவங்க பள்ளமெல்லாம் நிரம்பாரு. போதகர் என்ன செய்யாரு, அவர் வந்து நிற்கிறாரு. கர்த்தர் ரெண்டையும் பார்க்கிறாரு, ஒரு டிக் அடிக்கிறாரு, நமக்கு விடுதலை உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லது. சில சமயம் பாருங்க, இந்த இது இது வாசிங்க, ஆஹ் ரெபெக்காள் ஆதியாகமம் இருபத்தி ஏழு, ஆதியாகமம் இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறு வாசிங்க.
பின்பு ரெபெக்காள் ஈசாக்கை நோக்கி, ஏத்தின் குமாரத்திகள் நிமித்தம் என் உயிர் எனக்கு வெறுப்பாய் இருக்கிறது. இந்த தேசத்து பெண்ணாகிய ஏத்தின் குமாரத்திகளில் யாக்கோபுக்கு ஒரு பெண்ணை கொள்வாரானால் என் உயிர் இருந்து ஆவதென்ன என்றான்.
என் உயிர் இருந்து ஆவது என்ன?
ஆவதென்ன?
இன்னொன்னு வாசிங்க, எண்ணாகமம் இருபத்தி ஒன்று ஐந்து.
ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாய் பேசி, நாங்கள் வனாந்தரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணினதென்ன?
ஜனங்கள் தேவன்
எதுக்காக?
சாகும்படி.
சாகும்படிக்கு என்னை வரப்பண்ணது. இப்ப இந்த ரெண்டு ஆத்மா பாருங்க, ரெபெக்காளுடைய சிந்தையை பாருங்க, இஸ்ரவேலருடைய எல்லாருடைய சிந்தையை பாருங்க. செத்து போயிடலாம். இதுக்கு என்ன செஞ்சிடலாம்? செத்து போயிடலாம். நான் உசுரோட இருந்து என்ன ஆகுது? ஒவ்வொரு உங்களுக்கும் அதே சிந்தை தான் வரும். உங்களை ஆத்துமா உங்களுக்கு தோய்ந்து போச்சுன்னு சொன்னா அந்த சிந்தை வந்துடும். உங்களை ஆத்துமா தோய்ந்து பள்ளமாயி போயிட்டே இருக்க, பள்ளம் விழ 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 கடைசியில என்ன முடிவு எடுக்கிறாங்க? நிறைய பாருங்க, யூடியூப்ல பாருங்க. பள்ளம் விழுந்துருச்சு, கடன் ஆயிடுச்சு, கடன் ஆயிடுச்சு, கடன் ஆயிடுச்சு, பள்ளம் விழுந்துருச்சு, பள்ளம் விழுந்துருச்சு. சூசைட். ரெண்டு பிள்ளைகளுக்கும் கொடுத்து அவருக்கு கொடுத்து பிள்ளைங்க பாருங்க, அந்த ஜீவன் சின்னையா சிறுசா பெருசா கூட தெரிய மாட்டேங்குது. தற்கொலைங்கிற எண்ணம் வந்துடும். ஆண்டவருக்கு அது தெரியும். அதனால்தான் தொய்ந்து போன ஆத்மாவை நீங்க சரீரத்துல பலவீனம் இருந்தீங்கன்னா, ஐயோ எனக்கு சரீரத்துல பலவீனம் இருக்கு, கை வர மாட்டேங்குது, கால் வர மாட்டேங்குது, நாலு மாத்திரை குடிச்சு செத்து போய் எவனும் சொல்ல மாட்டான், யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏ சும்மா நானே கால் வலிக்கிட்டு இருக்கேன், காலை பிடிச்சி விடு அப்படின்னு அடுத்தவங்க தான் வேலை வாங்குவாங்களே ஒழிய, நான் செத்து போயிடலாம் போல இருக்கு, எனக்கு தலை வலிக்குது செத்து போயிடலாம் போல இருக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. தற்கொலை எண்ணங்கள் அதிக பேருக்கு நிறைய பேருக்கு வருதுன்னு சொன்னா அவனுடைய ஆத்மால ஒரு தொய்வு வந்துருச்சு, ஒரு ஆத்மா பலமா இல்ல, தற்கொலை எண்ணம். அது மட்டும் இல்ல, எரிச்சல் படுறாங்க பாத்தீங்களா? இந்த எரிச்சல் எண்ணம் வர்றதுக்கு எரிச்சல், கோபம், மூர்க்க குணம், ஏன்னா இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் ஆத்மா வந்து சோர்வு, இது தொய்ந்து விட்டது. அவருடைய ரொம்ப கோவப்படுறாரு, இப்பெல்லாம் முன்னாடி மாதிரி கிடையாது. ரொம்ப கோவப்படுறாருன்னா அந்த ஆத்மால பள்ளம் விழுந்துருச்சு, அதனால கோபம் அதிகமாகுது. அப்ப என்ன செய்யப்படும்? அந்த பள்ளம் நிரப்பப்படணும். அங்க ஏதோ ஒண்ணு குறையுது, ஒண்ணு குறையிறதுனால அது நிரப்பப்பட வேண்டும்.